சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் சங்கீதம் முப்பதாம் வசனத்தை வாசிக்கலாம். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம முன்பாக இருக்கிறதான சிறு குழந்தைகள், ஆமென், அஞ்சு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு இப்படி இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சா எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். ஹல்லேலூயா. அவங்க ஒருவேளை சிலர் அதில் திருமணமாகி அவர்களுக்கு கூட என்ன இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எத்தனை பேர் அந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் இருப்போம் நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் எதிர்காலம் நம்முடைய தலைமுறைகளை நம்பி இருக்கிறது. ஹல்லேலூயா. வரும் காலத்தில் நம்முடைய தலைமுறைகள் சரியான விதத்தில் அவர்கள் உருவாக்கப்படவில்லை என்றால் இப்போ இருக்கிற மாதிரி பின்னாடி இருக்குமா நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஏன்னா காலங்கள் மாற மாற, சூழ்நிலைகள் மாற மாற மனிதர்களும் மாறிட்டே இருக்கிறாங்க. பைபிள் வேற காலம் கடைசின்னு வேற சொல்லிட்டு கடைசி நாட்களில் மனுஷங்கள்லாம் வித்தியாசமாக என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்கன்னு சொல்லியிருக்கு. நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்காக நம்ம செய்ய வேண்டியதை செய்ய முடியும். அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, மல்கியாவில் அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் அவர் ஒருவனை படைத்தார்? ஒரு பக்தி உள்ள சந்ததியை உருவாக்கும்படியாகத்தானே அப்படின்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப இந்த பூமியில ஆண்டவர் ஒரு மனுஷனை படைச்சி அவன் மூலமா நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க அப்படின்னு எதிர்கால தலைமுறைகளை ஆசீர்வதித்ததற்கு நோக்கம் என்னன்னா, அவர்கள் கர்த்தரை அறிந்த ஒரு சந்ததியா இருக்கணும், கர்த்தரை சேவிக்கிற ஒரு தலைமுறையா இருக்கணும். அது எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த சங்கிலி அறுந்து போகக்கூடாது. அல்லேலூயா. நீங்க பூர்வீக காலங்களை நீங்க பார்த்தீங்கன்னா சிலர் கிறிஸ்தவர்களா இருந்தவங்க இடையில திருமணத்தின் மூலமாக கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை மணந்து அதுக்கப்புறம் அப்படி அவர்களுடைய சந்ததிகள் அவர்களுடைய வம்சங்கள் அப்படியே திசை மாறி போகிறத நம்ம பார்க்கிறோம். பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே உலகமெங்கும் தேவனுடைய மனிதர்களை, மிஷினரிகளை அனுப்பி கிறிஸ்தவத்தை பறைசாற்றிய தேசங்கள் இன்றைக்கு மோசமான நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் பின்மாற்றம் அடைந்த நிலையில் இருக்கிறார்கள். ஒரு அமெரிக்கனை நீங்க போய் சந்திச்சு are you a Christian அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க, no, I am not a Christian, I am an American அப்படிதான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. நீ ஒரு கிறிஸ்தவனா? அமெரிக்கா நாடுன்னா கிறிஸ்தவ நாடுன்னு நம்ம சொல்றோம். அவங்க டாலர்ல we trust இன் காட்னு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவன்கிட்ட போய் நீ ஒரு கிறிஸ்தவனா அப்படின்னு இப்போ உள்ள ஜெனரேஷன்ல ஒருத்தனை நிப்பாட்டி கேட்டா, no, never, I never go to church. ஒரு நாள் நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன். பேர் ஆனா என்ன பேரா இருக்கும்? கிறிஸ்டியன் பேரா இருக்கும். ஆனா கிறிஸ்தவத்துக்கு அவனுக்கு என்ன கிடையாது, சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு மேலை நாடுகளில் போய் நாம் அவங்களுக்கு யாரை திரும்ப அறிமுகம் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு நிலைமை மாறிட்டு. இதை போல ஒரு நிலைமை நம்ம காலத்தில் வந்துடக்கூடாது. நம்ம தலைமுறைகளுக்கு நாம இயேசுவை அறிமுகப்படுத்த வேண்டியது கட்டாயம். அப்போ ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையா அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும்னா, நாம் உருவாக்கும் சந்ததியை மூன்று நிலைகளிலே அவர்களை உருவாக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானால், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. ஆபிரகாம் மேல ஆண்டவருக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட். ஆபிரகாம் சும்மா ஆசீர்வாதத்திற்காக என் பின்னாடி வரல. ஆபிரகாம், நீ இருக்கிற இடத்துல இருந்து நான் சொல்ற இடத்துக்கு வா, நீ கேட்கறதை நான் தருவேன், நீ கேட்காததை நான் கொடுப்பேன்னு சொன்னதுக்காக அவன் வரல. இந்த ஆபிரகாம் என்ன செய்வான்? தனக்கு பின்வரும் சந்ததிக்கும் தன் வீட்டாருக்கும் நான் யாருங்கிறத சொல்லி கொடுப்பான். அல்லேலூயா. என்னுடைய வழிகளிலே அவர்கள் நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பான், அவர்களுக்கு கட்டளையிடுவான். இதுதான் நீதி, இதுதான் நியாயம், இது அநியாயம், இதை செய்யக்கூடாது, இது அநீதி, இதுல தலையிடக்கூடாது. ஆபிரகாம் இதை செய்வான்னு சொல்லி ஆண்டவர் அவன் மேல என்ன செய்கிறாரு? ஒரு பெரிய நம்பிக்கை உடையவராக இருந்தார். தேவ பக்தி உள்ள சந்ததியை உருவாக்குங்கள். அல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் கடவுளுக்கு பயப்படுற பயமே யாருக்கு இல்லை? இளம் தலைமுறைகளுக்கு இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்தில் நீங்க கவனிச்சு பாருங்க, எங்க பார்த்தாலும் இளம் தலைமுறைகள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆராதனையில போய் அமர்ந்திருந்து அடக்க ஒடுக்கமா ஆராதிக்கணும், பக்தியா பயபக்தியா ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், அவங்களால என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. அவங்களுக்கு கலர் கலரா ஏதாவது லைட் எரியுதா, அல்லேலூயா. அவங்களுக்கு உடம்பு அசைகிற மாதிரி ஏதாவது மியூசிக்லாம் காதில் கேட்குதோ? அவங்கள கொஞ்சம் டான்ஸ் பண்ண வைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? போனோமா, என்டர்டெயின் பண்ணமா, வந்தோமா, அதுக்கு தான் சர்ச்சுக்கு வரேன் அப்படிங்கிற ஒரு தலைமுறை இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கு? கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்றதுக்கு நான் சர்ச்சுக்கு வரேங்கிற தலைமுறைகள் மறைந்து பொழுதுபோக்குக்காக சபைக்கு வருகிற கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவ பயத்தையும் தெய்வ பக்தியையும் கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, அவன் மகனை கர்த்தர் பலி செலுத்த கேட்கிறார். ஆபிரகாம் கொண்டு போய் என்ன செய்கிறாரு? பலி செலுத்துறார். போகும்போது ரெண்டு பேர் பேசிட்டே போறாங்க. ஆமென். அவர் டீனேஜில் இருந்தார்னு ஹிஸ்டாரிக்கல் அந்த ஸ்காலர்ஸ்லாம் சொல்கிறாங்க. டீனேஜ்னா டுவெல், அதுக்கப்புறம் தேர்ட்டீனில் ஆரம்பித்து நைன்டீன் வரைக்கும். ஆமென். அந்த வயசில் இருக்கிற பிள்ளைகள் எப்படி கேள்வி கேட்கும் நமக்கு தெரியும்ல. இப்போ அதை மாதிரி ஈசாக்கு ஆபிரகாம்கிட்ட கேள்வி கேட்கிறார், பலி செலுத்த போகிறோம், ஓகே, பலிபீடம் கட்டுறதுக்கான சகல ஆயத்தமும் இருக்குது, பலியை எரிக்கிறதுக்கான கட்டைகள் விறகு அந்த நெருப்புலாம் இருக்குது, ஆனால் பலி மிருகம் மட்டும் என்ன செய்யலை, ஆட்டுக்குட்டி மட்டும் இல்லை, எங்கப்பான்னு கேட்கான். அப்போ அவங்க அப்பா அவன்கிட்ட எப்படி பேசுகிறாரு? தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர். அப்போ இந்த ஆபிரகாம் ஈசாக்குக்கு எதை சொல்லி வளர்த்துருக்கான்? விசுவாசத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கான். கடவுள்னா யாரு, அவருக்கு ஆராதனை செய்யறதுனா எப்படி, பலி செலுத்துதல் என்றால் என்ன, பலி செலுத்தும் போது என்னென்ன செய்யணும், இந்த அத்தனை ப்ரொசீஜரும் யாருக்கு தெரியுது? ஆபிரகாமுக்கு தெரியுது. ஆபிரகாம் ஈசாக்க இருபத்தஞ்சு வருஷம் தவம் இருந்து பெத்ததுனால அவனை கொஞ்சி அப்படி குழாவி சும்மா அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவன் இஷ்டம் போல அவன் வளர்க்கல. அவன் கையை கட்டும் போது காலை கட்டும் போது தன்னுடைய தகப்பனுக்கு அவன் முற்றிலும் கீழ்ப்படிந்திருந்தான். போடா, நீலாம் ஒரு தகப்பனா, இப்படி என்னைய குத்தப்பொரிய கத்திய வச்சு உனக்கெல்லாம் கொஞ்சமாவது நெஞ்சில் ஈர இருக்கா? ஆண்டவர் சொல்லிட்டாரா? ஆண்டவர் அதான் நீ தனியாக என்னைய கூப்பிடும் போதே நான் நினச்சேன், அம்மாட்ட சொல்லாமல் வரும்போது நான் அவள்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அம்மா உன்னை ஒன்றில் ரெண்டில் ஒன்று என்ன செஞ்சிருப்பா, பார்த்துருப்பா. நீ என்னைய ரகசியமாக கூட்டிகிட்டு வரும்போது போடா கிழவா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு நம்ம பிள்ளைகள என்ன செஞ்சிருக்கோம், ஓடி இருக்கோம். ஆனால் ஈசாக்கு இப்படி எந்த ஸ்டேட்மெண்ட் என்ன செய்யலை, பேசவே இல்லை பாருங்களேன். அல்லேலூயா. காரணம் என்ன? அவன் சொல்லியிருப்பான், டேய் வானத்தை அண்ணாந்து பாரு, அந்த நட்சத்திரத்தை என்ன முடியுமா? கர்த்தர் என்கிட்ட கேட்டார்ப்பா. நான் சொன்னேன் என்னால் என்ன முடியாது. கடற்கரை மண்ணை பாரு, அதெல்லாம் உன்னால் கவுண்ட் பண்ண முடியுமான்னு ஏசப்பா கேட்டாங்க. முடியாதுன்னு. அதை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வயசாயிட்டு, உங்கள் அம்மாவுடைய கர்ப்பம் செத்து போச்சு, இதுக்கு மேலே எங்கே இந்த வாக்கு தத்தம் நிறைவேற போகுதுங்கிற நிலைமையில் அவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்தில் வருவேன், உன்னைய நான் தருவேன்னு ஆண்டவர் எனக்கு சொன்னார். அல்லேலூயா. அவன் பேர் ஈசாக்குன்னு சொன்னார். ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால ஈசாக்கின் இடத்துல தான் உன் சந்ததி விளங்குன்னு. அதனால் நீ தாண்டா என் வாரிசு, ஹல்லேலூயா. நீ வாக்குத்தத்தத்தின் மகன், நீ உடன்படிக்கையின் புத்திரன், நீ எனக்கு ஆண்டவரால கொடுக்கப்பட்ட பிள்ளை. அதனால தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வான்னு சொன்னதுக்கு அப்புறம் ஈசாக்கு எதையுமே பேசல. ஏன்னா ஆபிரகாமுடைய மைண்ட் வாய்ஸ் அவன் ரீட் பண்ணிட்டான். நம்ம அப்பா விசுவாச வீரன். ஹல்லேலூயா. அவர் ஒரு விசுவாச அரக்கன். அதனால நம்மளையே பலி செலுத்த ஆண்டவர் கேட்டிருந்தாலும் நம்ம அப்பா கொடுக்குற என்ன செய்ய மாட்டாரு, தயங்க மாட்டாரு. ஆனா எனக்கு ஒரு உண்மை புரியுது, ஈசாக்கின் இடத்துல தான் சந்ததி விளங்கும்னு ஆண்டவர் சொன்னதுனால நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹல்லேலூயா. அதனால தான் சைலண்டாக இருந்தோம். ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம பிள்ளைய முழங்கால் போட்டுன்னா அதை என்ன செய்ய மாட்டேங்கி? ஆமாம், ஜெபம் பண்ணுன்னா என்ன செய்ய மாட்டேங்குது, பைபிள் படின்னா என்ன செய்ய மாட்டேங்குது, பாட்டு படிக்கும்போது கையை தட்டுனா என்ன செய்ய மாட்டேங்கி. ஆனால் பாருங்க, நம்ம நம்முடைய பிள்ளைகளை எப்படி தான் உருவாக்கணும்? தேவ பக்தி உள்ள ஒரு தலைமுறையாக உருவாக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நல்ல பரிசுத்த சந்ததியை அவங்கள வளர்க்கணும். சின்ன வயதிலே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதில் என்ன செஞ்சிடணும்? கற்றுக் கொடுத்துடணும். யூதர்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகள் பனிரெண்டு வயது வருவதற்கு முன்பதாகவே இந்த பைபிளில் அஞ்சு ஆகமத்தை மனப்பாடமாக படிக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆதி ஆகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். இந்த அஞ்சு ஆகமத்தில் அஞ்சு அஞ்சு வசனம், இருபத்தஞ்சு வசனத்தை அடுத்த வாரம் உங்கள் பிள்ளைகளை படிக்க வர சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு வயிறு வலிக்கின்றது, எனக்கு தலை வலிக்குதுங்க, நான் நாளைக்கு சர்ச்சுக்கு வரலங்க. அல்லேலூயா. ஆனால் பன்னெண்டு வயசு நிரம்பி வர்றதுக்குள்ள ஒரு யூத குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த ஐந்து ஆகமங்கள், தோராவை, பஞ்சாகமத்தை ஃபுல்லாக மெமரி பண்ணிடுவாங்க. அதனால தான் அந்த பிள்ளைகள் எல்லாம் அறிவாளிகளாக இருக்கான், உலகத்தில் சிறந்த இடத்துல இருக்கான், எல்லா முக்கியமான பொறுப்புகளையும் அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாக பைபிள், மண்டை ஃபுல்லாக என்னது? பைபிள். அல்லேலூயா. இங்கே நம்ம மண்டை ஃபுல்லாக என்னது? செல்போன். மண்டை ஃபுல்லாக டிவி. அல்லேலூயா. ஆனால் இது ஜெப நேரம் அப்படின்னு வருமா? இது எங்க குடும்ப ஜெப நேரம் வருமா? இது ஏன் பைபிள் அப்படின்னு ஒன்று பிள்ளை கையில் வச்சிருக்கா? இது எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படின்னு அந்த பிள்ளை வாயை திறந்து பாடுதா? அல்லேலூயா. இன்னைக்கு நான் தான் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்குதா? இன்னைக்கு வசனத்தை நான் தான் என்ன செய்வேன், வாசிப்பேன் அப்படி எந்த பிள்ளையாவது சொல்லுதா? இதெல்லாம் நம்ம பிள்ளைகள் ஒரு நாள் என்ன செய்யாது சொல்ல. ஆனால் மற்றதெல்லாம் என்ன செய்யும்? ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாது. பக்தி உள்ள தலைமுறையை வளர்க்க வேண்டும். தேவ பக்தியை நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க.
ஹல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் நம்மளை கவனிச்சுட்டே இருக்காங்க. நீங்க பக்தியா இருந்தால் தான் உங்க பிள்ளை பக்தியா இருக்கும். நான் ஜெபம் பண்ணாதான் என் மகன் ஜெபம் பண்ணுவான். நான் பைபிள் படித்தாதான் என் மகா பைபிள் படிப்பா. ஹல்லேலூயா. நான் முழங்கால நின்னா தான் என் பிள்ளைகள் முழங்கால நிற்கும். நான் வாயை திறந்து பாடினா தான் என் பிள்ளை பாட்டு பாடும். நான் கையை தட்டினா தான் என் பிள்ளை என்ன செய்யும்? கையை தட்டும். இதிலெல்லாம் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரிகளாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஹல்லேலூயா. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? நல்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கற்றுக் கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மோசேனுடைய தாய் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் தாரேன் அப்படின்னு கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி பிள்ளையை வளர்த்த ஒரே அம்மா யாரு? மோசேயோட தாயார் தான். ஹல்லேலூயா. ஆனா அந்த அம்மா வளர்த்தாங்க பாருங்க ஒரு பிள்ளைய. ஆமென். முப்பது லட்சம் பேருக்கு ரட்சகன். ஹல்லேலூயா. எப்படி முப்பது லட்சம் பேருக்கு ரட்சகன்? தேவனை முகமுகமாய் பார்த்த தீர்க்கதரிசி, ஆண்டவரை இறங்கி வந்து அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு பரிசுத்தவான். எவ்வளோ பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. அப்ப இந்த பிள்ளை எப்படி வளர்த்துருக்காங்க பார்த்தீங்களா? தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளாய் வளர்க்கணும். தேவ சித்தம் செய்யறதுக்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். எத்தனை பேருக்கு நான் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியுது? மோசே, நீ பிறந்த காலம் ஆம்பளை பிள்ளைகள் யாரும் உயிரோட இருக்க முடியாது. எந்த வீட்லயாவது ஆண் பிள்ளை பிறந்ததுன்னா அடுத்த நிமிஷம் அந்த பிள்ளையை கொண்டு போய் எங்க போடணும்? நைல் நதியில போடணும்ப்பா. ஆனா என்னன்னு தெரியல, உன்னை பிறந்த உடனே தூக்கி உன் முகத்தை பார்த்தேன். அந்த முகத்தை பார்த்த உடனே என் உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம், உன்னை வளர்க்கணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் மூணு மாதம் தான்ப்பா வளர்க்க முடிஞ்சது. அதுக்கு மேலே என்னால் உன்னை ஒளிச்சு வைக்க முடியல. கனத்த இருதயத்தோட ஒரு நாணல் பெட்டியை உண்டாக்கி அதை அப்படியே நைல் நதியில் உன் அக்கா கையில் கொடுத்து விட்டேன். வீட்டில் கண்ணீரோடு இருந்தேன். திடீர்னு ஒரு நல்ல செய்தி உங்கள் அக்கா மூலமாக வந்தது. இந்த கூடையில் இருந்த ஒன்னைய பார்வோனுடைய மகா கையில் எடுத்து பார்த்தாலாம். அவள் இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு அம்மா வேணும்னு ஒன்று உங்கள் அக்கா என்னையவே கூட்டிகிட்டு போயிட்டாப்பா. ஹல்லேலூயா. என் பிள்ளையவே நான் மறுபடி வளர்க்கறதுக்கு எனக்கு கிருபை கர்த்தர் தந்தார்னா, இந்த பிள்ளையை எனக்கு கர்த்தர் தந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு சித்தம் உண்டு. அப்ப இந்த பிள்ளையை நான் கர்த்தருக்காக தான் வளர்க்கணும். பார்வோன் குமாரத்திக்காக நான் வளர்க்க மாட்டேன். எகிப்தின் ராஜ்யத்திற்காக நான் வளர்க்க மாட்டேன். அடுத்து வரப்போகிற பார்வோனா நான் வளர்க்க மாட்டேன். இஸ்ரவேலின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலை விடுவிக்கும் ஒரு இரட்சகனா தான் என் பிள்ளை வளரணும். ஏன்னா அதுதான் தேவ சித்தம். இன்னைக்கு என் பிள்ளை என் கையில உயிரோட தவழுது, என் மடியில என் பிள்ளை வளருது, என் வீட்டில் என் ஆம்பளை பிள்ளை உயிரோட இருக்குன்னா அதுக்கு காரணம் தேவ சித்தத்தை என் பிள்ளை நிறைவேற்றுவதற்கு.
அல்லேலூயா. எத்தனை பேர் இப்படி நம்புறீங்க? உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தது ஆண் பிள்ளையாகவும் இருக்கலாம் அல்லது பெண் பிள்ளையாகவும் இருக்கலாம். எந்த பிள்ளையை கர்த்தர் கொடுத்தாலும் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு சித்தம் இருக்குங்க. அல்லேலூயா. அது பெண் பிள்ளையா இருந்தால் ஒரு ரூத் மாதிரி இருக்கட்டும், ஒரு எஸ்தர் மாதிரி இருக்கட்டும், ஒரு தெபொராள் மாதிரி இருக்கட்டும். அல்லேலூயா. ஏதாவது ஒன்று தேவனுக்காக செய்யட்டும். ஆமென் சொல்லுங்க. ஆனா ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு சித்தம் இருக்கு. அதை நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். பைபிளில் எபிரேயர்ல பதினோராம் அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க, பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று எண்ணப்படுவதை அவன் வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவ ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதை அவன் என்ன செஞ்சானா தெரிந்து கொண்டான். இந்த இம்பாக்ட் சில வருஷத்திற்குள் அவனுக்குள் புகுத்தப்பட்டது. அல்லேலூயா. அந்த தாய் மூலமா தேவ சித்தத்தை செய்கிற ஒரு பிள்ளையா என் பிள்ளையை நான் வளர்க்கணும். அந்த தேவ சித்தம் என்னன்னு என் பிள்ளைக்கு தெரியாது, நான் தான் அதை கற்றுக் கொடுக்கணும். அல்லேலூயா. என் பிள்ளை ஏதோ வீட்டில் வளர்ந்து பிறந்து ஆளாயிட்டு இருக்கிற பிள்ளை மாதிரி தான் அது ஓடி ஆடி வளர்ந்துட்டு இருக்கும். அங்கே போனால் அங்கே போவோம், இங்கே போனால் இங்கே போனால், அதை பார்த்தா அது வேணுங்க, இதை பார்த்தா இது வேணுங்க. அதுக்கு உலகத்தில் எல்லாரும் வளர்கிற மாதிரி நானும் வளர்ந்துட்டு இருக்கேன் நினைங்க. இல்லை, என் வீட்டில் இந்த பிள்ளை வளருதுன்னா இதுக்கு தேவ சித்தம் இருக்குது, தேவ திட்டம் இருக்குது. அல்லேலூயா. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? அல்லேலூயா. சகரியா எலிசபெத் வயதான தம்பதி. இப்போ அவங்களுக்கு கர்த்தர் ஒரு யோவான வாக்கு பண்றார். இப்போ யோவான் பிறந்த உடனே சகரியா ஒரு ஆசாரியன். எனக்கு வயசாயிட்டுப்பா, அதனால் நீ ஆசாரிய ஊழியத்தை நீ வந்து செய் அப்படின்னு அவன் வழக்கத்தின்படி என்ன செய்யணும் சொல்லணும். ஆனா தேவ சித்தம் அவன் ஒரு ஆசாரியனா இருப்பது அல்ல. சகரியாவே வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா நான் சொல்லிட்டேன். இயேசுவுக்கு முன்னோடி, இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்றவன் தான் உன் மகன். உன் ஆசாரிய வஸ்திரத்தை போட்டுட்டு உனக்கு பின்னாடி தூப கலசத்தை தூக்கிட்டு வர்றவன் கிடையாது யோவான். அவன் ஏன் சித்தத்தை செய்ய வேண்டியவன். இந்த உலகத்திற்கு மேசியாவை நான் கொண்டு வர போறேன், அவருக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ணுவதுதான் யாருடைய வேலை? யோவானுடைய வேலை. தேவ சித்தம் அதுதான். அதனால தான் வயசான காலத்தில் பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளை எப்படி பார்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படி ஆட்களெல்லாம் கண்ணே மணியே பொண்ணே பூவே கீழே என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. பொத்தி பொத்தி என்ன செய்வாங்க, வளர்ப்பாங்க. எங்கேயும் விட்டுற மாட்டாங்க. எங்கே வெளியூரில் வேண்டாம் வேண்டாம், உள்ளூரில் இரு, இல்லை உனக்காக நான் வரேன் அங்கே. அல்லேலூயா. அப்படி போயிடுவாங்க. சில ஆட்கள்லாம் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுக்கிட்டு, ஐயோ அந்த பிள்ளையை அங்கே அனுப்புவா இங்கே அனுப்புவா, அல்லது நான் அங்கே போவா, அல்லது அதை இங்கே வச்சுக்கிடுவா, இப்படிலாம் தன்னால் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, திணறிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது இதுக்கெல்லாம் திணற வேண்டிய அவசியமே என் பிள்ளையை குறித்து உங்கள் சித்தத்தை எனக்கு சொல்லுங்க, அதை நான் என் பிள்ளைக்கு சொல்கிறேன், அதுபடி நடக்கட்டும். அல்லேலூயா. என் பிள்ளையை குறித்து கர்த்தர் ஒரு சித்தத்தை வச்சிருக்கும் போது அதுக்கு எனக்கும் அந்த பிள்ளைக்கான தேவ சித்தம் தெரிய மாட்டேங்குது, அந்த பிள்ளைக்கும் தேவ சித்தம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு இடையில நாங்கள் கிடந்து ஒரே போர்க்களமாக என்ன செஞ்சிட்டு இருக்கோம், போராடிட்டு கடைசியில் பாஸ்டர்கிட்ட வந்து நிற்கிறது. எதுக்கு? நான் பாஸ்டர் இவ்வளோ பணம் செலவு பண்ணி என்ன செஞ்சுருக்கேன், படிக்க வச்சுருக்கேன். எதுக்கு? நீட் எக்ஸாமில் அவள் பாஸ் ஆகி எப்படியாவது என்ன செஞ்சிடணும், டாக்டர். ஆனால் அவள் நான் டீச்சர் ஆகன்றான். டீச்சர் ஆகிறதுக்காக நான் இப்படி படிக்க வச்சுருக்கேன். அல்லேலூயா, ஆமென். அப்போ இங்கே என்ன நடக்கு? பெற்றோருக்கும் தேவ சித்தம் பிள்ளை குறித்து என்ன செய்யல தெரியல, பிள்ளைக்கும் தேவ சித்தம் என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த குழப்பம். முதல்ல கர்த்தர் பிள்ளையை கொடுத்த உடனே, கர்த்தாவே இந்த பிள்ளையை நீங்கள் என்ன நோக்கத்திற்காக தந்திருக்கீங்க, இந்த பிள்ளை மூலமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, இந்த பிள்ளைக்கு என்ன எதிர்காலத்தை வச்சுருக்கீங்க, இந்த பிள்ளைக்கு நான் அமைத்து கொடுக்க வேண்டிய வழி எது, இவளுக்கு நான் சூஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய கேரியர் எது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேவ சித்தத்தின் அடிப்படையில் உட்கார்ந்து கேட்டோம்னா கண்டிப்பாக கர்த்தர் சொல்லுவார். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளை குறித்து உங்கள்கிட்ட தான் சொல்லுவார். அல்லேலூயா. அதை விட்டுட்டு வேற யார்கிட்ட சொல்ல போகிறாரு? எத்தனை பேருக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியுது? என் பிள்ளைய தேவ சித்தம் செய்கிற பிள்ளையா நான் வளர்க்கணும். தேவ சித்தம் செய்கிற தலைமுறைகள் இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்முடைய பிள்ளைகளை யார் சித்தத்தை செய்யணும்? தேவ சித்தத்தை செய்யணும். அல்லேலூயா. மூணாவது, அன்னாள் ஒரு தலைமுறை உருவாக்கினால் ஊழியம் செய்கிற ஒரு தலைமுறை உருவாக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவ பக்தி உள்ள தலைமுறையை உருவாக்குங்கள். தேவ சித்தம் செய்கிற தலைமுறையை உருவாக்குங்கள். தேவனுக்காக ஊழியம் செய்கிற தலைமுறை உருவாக்குங்கள். அவளே வாழ்க்கையில நொந்து போயிருக்கா, அவ சக்களத்தை அவளை இடிச்சிட்டே இருக்கா, பண்டிகையும் கொண்டாட முடியல, சர்ச்சுக்கு வந்தாலும் நிம்மதி இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை நீங்கள் தரணும். அந்த பிள்ளையை வளர்த்து அவ கண்ணு முன்னாடி என்ன செய்யணும் அப்படிலாம் அவ சொல்லவே இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை தந்தா அந்த பிள்ளையை உங்களுக்கே நான் தந்துடுவேன். அல்லேலூயா. அந்த பிள்ளையை உங்கள் ஊழியத்துக்கே நான் என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருவேன். ஆமென். அதே போல கொடுத்தா ஆண்டவர் அந்த சாமுவேலை எப்படி ஆசீர்வச்சார்? நாடே அறியத்தக்க ஒரு தீர்க்கதரிசியா, ஒரு நியாயாதிபதியா, ஒரு ஆசாரியனா கர்த்தர் அவனை பயன்படுத்தினான். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? அர்ப்பணிக்கணும். கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பலன் எல்லாம் யாருக்கு? கர்த்தருக்கு. மூத்த பிள்ளைலாம் யாருக்கு? கர்த்தருக்குன்னு சொல்றவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு தெரியாது, நீங்க என் பிள்ளையை எப்படி அழைப்பீங்களோ, அந்த பிள்ளை மேலே என்ன ஊழியத்தை வச்சிருக்கீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் முதற் பலன்லாம் உங்களுக்கு சொந்தம். அதனால என் பிள்ளையை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், உங்க ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கிறேன். நீங்க சொன்னா எத்தனை ஊழியக்காரங்க ஊழியக்காரிங்க நம்ம சர்ச்சில் எழும்பியிருப்பாங்க.
அல்லேலூயா. அப்படி சொல்லாமல் அது எப்படி பாஸ்டர், வயசான காலத்தில் எனக்கு கஞ்சி ஊற்ற வேண்டாமா? நான் நம்பி இருக்கிறது என் பிள்ளை தான், என் மகனைத்தான். அவன் ஏதாவது கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் அப்படியே கால் மேலே கால் போட்டு உட்காந்து அப்படியே இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு என் கடைசி காலத்தில் ஹாயா ஈஸி சேரில் உட்காந்து காலத்தை ஓட்டிட்டு போகலான்னு பார்த்தா நீங்கள் என்னென்னா என் பிள்ளைய எங்கே கொடுன்னு சொல்கிறீங்க? ஊழியத்துக்கு கொடுன்னு சொல்கிறீங்களே. அந்த ஊழியத்துக்கு போய் என் பிள்ளை படுற கஷ்டத்தெல்லாம் நான் என்ன செய்ய முடியாது. அப்படியா ஊழியம் கஷ்டமா? அல்லேலூயா. ஊழியம் சாதாரணமானதா? ஒருவன் எனக்கு ஊழியம் செஞ்சா பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். அல்லேலூயா. எல்லா வேலைகளை காட்டிலும் உன்னதமான வேலை ஊழியம். இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்தை குறித்து தவறான கண்ணோட்டத்தோடு இருக்காங்க. ஊழியம்னா வீடு வீடாக போய் காணிக்க வாங்கி ஐயோ இன்னொருத்தரை நம்பி இல்லைங்க. ஊழியம்னா கர்த்தருக்கு செய்யறது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இது ஒரு பெரிய சேவை. ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் தானா இந்த கனமான ஊழியத்திற்கு ஏற்படுத்தப்பட முடியாது. அர்ப்பணிக்கிற வேண்டியது நம்ம வேலை, அவர் அழைச்சி அபிஷேகம் பண்ண வேண்டியது அவர் வேலை. அல்லேலூயா. ஜான் ஸ்கடர் என்கிற அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த முதல் மருத்துவ மிஷினரி. அவர் வந்து பார்க்குறாரு, ஏழை எளியவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வசதி இல்லை, வாய்ப்புகள் இல்லை. அவர் மட்டும்தான் மருத்துவ பணியை செய்கிறாரு. ஒரு ஆளாக நின்று இந்த ஊழியத்தை சிறப்பாக செய்ய முடியாதுன்னு சொல்லி இருந்த ஏழு ஆம்பளை பிள்ளையும் ரெண்டு பெண் பிள்ளையும் ஊழியத்துக்கே கொடுத்தாராம் மிஷினரியாவே. அதில் ஒரு அம்மா தான் ஐடா ஸ்கடர். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கல. அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளெல்லாம் நீங்கள் யாருக்கு கொடுக்க போறீங்க? ஆ ஆமாம், ஊழியத்துக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. பெண் பிள்ளைகளெல்லாம் மூத்த பிள்ளையாக இருந்தால் நல்ல ஒரு பாஸ்டருக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அல்லது ஒரு மிஷினரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஆண்டவரே உங்கள் அழைப்பு அந்த பிள்ளை மேலே இருந்ததுன்னா நான் அதுக்கு ரெடி ஆண்டவரே. அந்த அபிஷேகம் அந்த பிள்ளை மேலே இருந்தால் அதுக்கு ஓகே ஆண்டவரே. இப்படி ஊழியக்கார தலைமுறைகளை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கணும். பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். ஊழியத்தினுடைய மேன்மையெல்லாம் சின்ன வயசுல என்ன செய்யணும். இன்னைக்கு ஊழியர்களுடைய பிள்ளைகளே ஊழியத்துக்கு வரமாட்டேன்னு என்ன செஞ்சிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. அப்பா எங்கள் அப்பா படுற கஷ்டத்தை அல்லேலூயா நான் படவா, அவர் வேணா படலாம்ப்பா, அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. ஆமாம், அப்படிலாம் கிடையாது. பிள்ளைகளுக்கு கஷ்டப்படுறதெல்லாம், அந்த வேதனைப்படுறது, அவமானப்படுறது, நிந்திக்கப்படுறதெல்லாம் பெருசாக காட்டிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் உள்ளது. இதில் இருக்கிற மேன்மையை சொல்லணும். ஏன்னா ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் காட்டுவேன்னு கர்த்தர் சொல்லிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் மேய்ப்பர்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிரீடத்தை வச்சிருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை ஐயோ என் பிள்ளையெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சே, அப்போ பேர பிள்ளைகள் இருக்குல்ல, பேர பிள்ளைகள் தலையில் கை வச்சு ஜெபம் ஆண்டவரே ஒரு பில்லி கிரகம் மாதிரி மாற்றிருங்க, ஆமென் சொல்லுங்க. ஒரு ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் மாதிரி என்ன செஞ்சிருங்க, மாத்திருங்க. ஒரு ஐடா ஸ்கட்டர் மாதிரி என்ன செஞ்சிருங்க, மாத்திருங்க. ஒரு ஏமி கார்மைக்கேல் மாதிரி என்ன செஞ்சிருங்க, மாத்திருங்க. ஒரு கால்வெல் மாதிரி என்ன செஞ்சிருங்க, ஒரு ரேனியஸ் மாதிரி மாத்திருங்க. ஒரு அந்த ஸ்வாட்ஸ் ஐயர் மாதிரி மாத்திருங்க. ராக்லாண்ட் மிஷினரி மாதிரி மாத்திருங்க. இப்படியெல்லாம் உங்க பிள்ளைகளுக்காக என்ன செய்யணும்? கலெக்டரா மாத்திருங்க ஆண்டவரே, டாக்டரா மாத்திருங்க ஆண்டவரே, ஆசிரியரா மாத்திரும் ஆண்டவரே, பேராசிரியராய் மாற்றிவிடும் ஆண்டவரே. எல்லாம் நல்லது. எங்க இருந்தாலும் என் பிள்ளை தேவ பக்தி உள்ள பிள்ளையா இருக்கணும். ஹல்லேலூயா. எங்க இருந்தாலும் என் பிள்ளை தேவ சித்தம் செய்யற பிள்ளையா இருக்கணும். எங்க இருந்தாலும் என் பிள்ளை தேவனுக்கு ஊழியம் செய்யற பிள்ளையா இருக்கணும். டாக்டரா இருந்துட்டு ஊழியம் செஞ்சு எத்தனை பேர் இருக்காங்க? ஆசிரியராக இருந்துட்டு ஊழியம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஹல்லேலூயா. உலக தொழில்கள் வேலைகள் பார்த்து கொண்டு ஆண்டவருக்காக வேலை செய்யறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? என் பிள்ளைகள் இதிலெல்லாம் இன்வால்மெண்ட்டாக இருக்கணும். இதுதான் என் ஆசை. இதுக்கு தான் என் பிள்ளைகளை கர்த்தர் என்ன நம்பி என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? ஆமென். தேவ பக்தி உள்ள தலைமுறையை உருவாக்குவோம். தேவ சித்தம் செய்கிற தலைமுறைகளை உருவாக்குவோம். தேவனுக்காக ஊழியம் செய்கிற ஊழியக்கார தலைமுறைகளை நம்ம உருவாக்கணும். பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்கிறான், டேய் உங்கள் அம்மா உங்கள் பாட்டிகிட்ட இருந்த விசுவாசத்தெல்லாம் நான் என்ன செஞ்சிட்டேன், உன்கிட்ட பார்க்குறேன், உன்னை நம்பி எபேசு பட்டணத்தையே கொடுக்கலான்ட்டான். எபேசு பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம் தெரியுமா? பவுல் ஊழியம் செஞ்ச உடனே பெரிய கலவரமே வந்துட்டு, பவுல் எப்பா நான் இதுக்கு தான் வந்திருக்கேன்ப்பா, இதைத்தான் நான் செஞ்சப்பான்னு சொல்லணும். இதை சொல்ல விடாமல் ரெண்டு மணி நேரம் தீயானாலே பெரியவள், தீயானாலே பெரியவள், தீயானாலே பெரியவள்னு அலறிட்டு இருந்தாங்க. ரெண்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பா. அப்போ எப்படிப்பட்ட கலவரமான ஏரியான்னு பாருங்க. அந்த கலவரமான ஏரியாவில் யாரை கொண்டு விட்டுட்டு போறாரு? தீமோத்தேயை விட்டுட்டு போறார். காரணம், நல்ல ஒரு ஊழியக்கார தலைமுறையை அவன் உருவாக்குனதுனால. தீத்துவ கிரேத்தா தீவுல விட்டுட்டு போறாரு. கிரேத்தா தீவார் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? பெருவயிற்று சோம்பேறிகள். அவர்களுடைய தேவன் வயிறு. ஹல்லேலூயா. இப்ப அங்க பாஸ்டர் யாரு? தீத்து. ஆமென். அவன் எப்படி ஆளை ட்ரெயின் பண்ணியிருந்தா அந்த பெருவயிற்று சோம்பேறிகள் இருக்கிற இடத்துல அந்த ஆளை விட்டுட்டு போயிருப்பான் பாருங்க. ஊழியக்கார தலைமை இன்னி இனி வரக்கூடிய ஜெனரேஷன்லாம் ஒரு டைப்பாக தான் என்ன செய்யுது இருக்கு. ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு. ஆமாம், அப்படிப்பட்ட தலைமுறைக்கு நம்ம பிள்ளைகள் என்ன செய்யணும் சொல்லுங்க? ஊழியம் செய்யணும். அவங்களுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்கார தலைமுறையாக நம்ம பிள்ளைகளை நல்லா அட்வான்ஸாக உருவாக்கணும். ஆமென் சொல்லுங்க. அதுக்கு தான் கர்த்தர் உங்கள்கிட்ட பிள்ளைகளை தந்திருக்கிறார். டெய்லி உங்கள் பிள்ளைகள் தலையில் கை வச்சு என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அருகில் தூங்கினதுக்கு அப்புறம் முழங்கால் போட்டு என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. அது கொஞ்சம் முரட்டாட்டம் பண்ணலாம், அது சொன்ன பேச்சை கேட்காம இருக்கலாம், அது கீழ்ப்படியாமல் இருக்கலாம், அது நீங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செய்கிற ஒரு கேரக்டர் என்ன செய்யலாம் இருக்கலாம். அது வளர்கிற வளர்ப்பை பார்த்தாலே, அது ஒரு மாதிரி முழிச்சிட்டு வர்றதை பார்த்தாலே ஐயோ வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியது இருக்குது பாஸ்டர்ன்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் உங்கள் முழங்கால மிஞ்சி ஒன்றும் நடக்காது.
உங்க கண்ணுல இருந்து உங்க பிள்ளைகளுக்காக நீங்க வடிக்கிற கண்ணீரை மிஞ்சி ஒன்றும் நடக்காது. உங்க பிள்ளை தலை மேல நீங்க கையை வச்சு உங்க பிள்ளையை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை தாண்டி ஒன்றும் நடக்காது. உங்க பிள்ளைகள் தேவ பக்தி உள்ள சந்ததியா வளருவாங்க. உங்க பிள்ளைகள் தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளா வளருவாங்க. உங்க பிள்ளைகள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவங்களா என்ன செய்வாங்க? வளருவாங்க. கர்த்தர் அதுக்கு தான் எனக்கு பிள்ளையை தந்திருக்கிறாருங்கிற ஒரு அர்ப்பணத்தோடு ஒரு உத்தரவாதம் எடுத்து இன்னையிலேருந்து உங்க பிள்ளைகளோடு கொஞ்சம் அதிகமாக நேரம் செலவு பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்காக அதிகமாக முழங்கால் படிக்கிட்டு உபவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா நம்முடைய தலைமுறைகள் ஆண்டவரை சேவிக்கிற சந்ததியாக அறியப்படும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததி என்று எண்ணப்படும். ஏன் சந்ததி? ஆமேன். உங்களை சேவிக்கிற சந்ததியா இருக்கணும். ஒரு தேவ மனிதன் சொல்லும்போது சொல்றாரு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. அப்போ ஒரு தேவ பிள்ளை உயிரோடு இருக்கும்போது மூன்று தலைமுறைகள் கர்த்தருக்கு நேராக திரும்பி இருக்கிறத பார்த்துடணுமா? நானும் அடுத்து என் பிள்ளையும் அடுத்து என் பிள்ளையினுடைய பிள்ளையும் கர்த்தருக்கு நேராக திரும்பி இருக்கிறத, தெய்வ பக்தி உள்ளவர்களாக வாழ்றத, தேவ சித்தம் செய்கிறவங்களா வாழ்றத, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவங்களா வாழ்றத என் கண்ணு பார்க்கணும். என் தலைமுறையிலே அதை பார்க்கணும். என் வாழ்நாளிலே அதை பார்க்கணும். ஆகவே என் பிள்ளைகளை அதற்காகவே நான் வளர்ப்பேன். ஆண்டவரே அர்ப்பணிச்சிருங்க, அர்ப்பணிச்சிருங்க. அது ஆண் பிள்ளையா இருக்கலாம் அல்லது பெண் பிள்ளையா இருக்கலாம், எந்த பிள்ளைனாலும் கர்த்தர் கொடுத்த சுதந்திரம். அர்ப்பணிச்சிருங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகளை நீங்க எனக்கு சுதந்திரமா தந்திருக்கீங்க. ஆகவே இந்த பிள்ளைகளை குறித்த தேவ திட்டம் நிறைவேறட்டும். தேவ சித்தத்தை முதலாவது எனக்கு வெளிப்படுத்துங்க. என் பிள்ளையை குறித்து நீங்க இதைத்தான் செய்ய போறீங்கன்னு சொல்லி ஏன்ட்ட பேசுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் தலைமுறைகளை தேவ பக்தி நிறைந்த தலைமுறைகளாய், தேவ சித்தம் செய்கிற தலைமுறைகளாய், ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்கிற தலைமுறைகளாய் நாங்கள் வளர்க்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
For prayer contact Pastor J. Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.